என் தங்கப்பிள்ளையே, தேவையில்லாத விஷயங்கள் எதை பற்றியும் யோசிக்காமல் உன் தாயானவள் என்னுடைய நெற்றி குங்குமத்தை தொட்டு நீ உள்ளே வந்திருக்கின்றாய். இந்த நொடி உனக்குள் இருந்த தேவையற்ற எண்ணங்கள் எல்லாம் மறைந்து உனக்குள் நல்ல எண்ணங்கள் எல்லாம் உதிர்க்க தொடங்கி இருக்கின்ற இந்த நேரம் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உன்னோடு எப்பொழுதும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ உணர்கின்ற தருணம் உனக்கு வந்துவிட்டது. உன் தாயானவளின் நெற்றி குங்குமத்தை தொட்டு உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நீ நிறைவேற்றி கொள்ளப் போகிறாய் என்றால் எக்காரணம் கொண்டும் என் குழந்தை அதை நீ விட்டு விடாதே. இந்த சந்தர்ப்பங்களையும் இந்த சூழ்நிலைகளையும் சரியாக புரிந்து கொண்டு உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் உனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு இனி நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ உணர்ந்து கொள்ளும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டிய அத்தனை மகிழ்ச்சியையும் நிறைவாக தரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லையற்ற மகிழ்ச்சிக்கு இந்த வாழ்க்கை உன்னை என்றோ தயார்படுத்தி விட்டது. ஆனால் அங்கு நடக்கின்ற சூழ்ச்சிகளும் அங்கு நடக்கின்ற சில விஷயங்களும் உன்னை எப்பொழுதுமே மிகுதியான அளவில் காயப்படுத்தி விடுகின்றது. அதனாலோ என்னவோ என் பிள்ளை முன்னெடுத்து வைத்த காலை பின்னெடுத்து வைத்து விட்டாய். ஆனால் இது இப்படியே தொடருமானால் நிச்சயமாக உனக்கு மேலும் பல கஷ்டங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது என்பதனால்தான் அம்மா இப்பொழுதே உன்னை தேடி வந்து விட்டேன். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் என்னவென்று நீ உணரும் பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் நீ படுகின்ற அத்தனை விஷயங்களுக்குமான சந்தோஷங்கள் உன்னை தேடி வரும். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இனி நீயாக இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நீ தெளிவுபடுத்தி கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, சரிப்பட்டு வராத பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு முன்னின்று பல உண்மைகளை எடுத்துச் சொல்லி இருக்கின்ற இந்த நேரம் நீ எதற்காகவும் கலங்கிவிடக்கூடாது. தெளிவாக இந்த வாழ்க்கையில் உனக்கு வரக்கூடிய சூழ்நிலைகளை எல்லாம் நீ எப்பொழுதுமே உனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும். என் குழந்தையை, எந்த நிலையிலும் யாரிடத்திலும் இருந்தும் எதையும் பெற முடியும் என்று நினைக்காதே. இந்த மனிதர்கள் அவ்வளவு நல்லவர்கள் அல்ல. ஏன் தெரியுமா அம்மா இப்படி சொல்கின்றேன்? நல்ல மனிதர்களும் இருக்கிறார்கள். ஆனால் உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் நடந்து கொள்கின்ற விஷயங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை மிகுதியான வேதனைக்குத்தான் அழைத்து சென்று கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே.
என் குழந்தையே, எல்லையற்ற சந்தோஷம் உன் வாழ்க்கையிலும் குவிந்து கிடக்கிறது என்பதுதான் உண்மை. எல்லையற்ற மகிழ்ச்சி எப்பொழுதுமே உன்னை தேடி வர வேண்டும் என்பதுதான் உண்மை. இனி எல்லாமுமாக உன்னை மாற்றிவிட இந்த வாழ்க்கை நான் இருந்து உனக்கு நடத்துவதை நீ கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொள்ள வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கையில் உனக்குரிய நம்பிக்கையை என்னவென்று சொல்லி கொடுத்து விட வேண்டும். இனி எதுவானாலும் சரி, எது நினைத்தாலும் சரி, உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ சர்வ நிச்சயமாக முழுமையாக பெற்றுக்கொள்ள தொடர்ந்து விடு. உன்னை என்றுமே நான் நல்வழிப்படுத்தாமல் செல்ல மாட்டேன். என்றுமே இந்த வாழ்க்கையில் நீ கேட்டதை நான் உனக்கு கொடுக்காமல் போக மாட்டேன். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் பொழுது, நீ எதிர்பாராத விஷயங்களை இந்த வாழ்க்கையில் தேடும் பொழுது எப்பொழுதுமே இந்த சூழ்நிலைகள் உனக்கு தருகின்ற நன்மைகளை நீ விட்டு விடாதே. நம்பிக்கை என்ற ஒன்று உனக்கு தொடர்ந்து வரும் பொழுது இந்த வாழ்க்கையிலும் உனக்கு பேரானந்தம் நிச்சயமாக தொடர்ச்சியாக கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி நடந்து முடிந்த செயல்களுக்காக வருத்தம் கொள்ளாமல் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எண்ணி பெருமகிழ்ச்சியோடு இரு. உன்னை சுற்றி வரக்கூடிய உண்மைகளைக் கண்டு நீ சந்தோஷப்படு. உன்னோடு எப்பொழுதும் நான் உடன் வருகிறேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதுமல்லவா? உனக்கு என்ன நடந்தாலும் அம்மா உறுதுணையாக நிற்பாள் என்பதனை நீ நிச்சயமாக எந்த நொடியிலும் தெரிந்து கொள்வாய். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு மாற்றங்களை கொடுப்பதை நீ என்னவென்று கட்டாயமாக உணரத் தொடங்கி விடுவாய். எது வேண்டும் எது வேண்டாம் என்று நீ யோசித்து யோசித்து இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு உண்மைகளையும் தொலைப்பதை விட உனக்கு வேண்டிய எல்லாமுமாக இங்கு உனக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷங்களை நீ நிச்சயமாக மனநிறைவோடு பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டிரு. என் குழந்தையே, இந்த சந்தர்ப்பங்களும் இந்த சூழ்நிலைகளும் எப்பொழுதுமே உனக்கு சாதகமாக இல்லை என்று நீ கலங்கி நின்றாயோ, இனிமேல் இவை அத்தனையும் உனக்கு சாதகமாக மாறப்போவதை நீ கண்கூடாக காணப்போகின்றாய். இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு நல் மாற்றங்களை கொடுப்பதை என் குழந்தை நீ தெளிவாக காணப்போகின்றாய் என்பதனை மறந்து விடாதே. எல்லா நிலையிலும் உனக்கு வேண்டிய ஒவ்வொரு உண்மைகளையும் கொடுத்திட்ட பொழுதெல்லாம் என் பிள்ளை நீ கண்கலங்கி நின்று கொண்டிருந்த ஒவ்வொரு நேரமும் நல்லது நடந்தாலும் கண் கலங்குகிறது, தீயது நடந்தாலும் கண் கலங்குகிறதல்லவா? நல்லது நடந்து விட்டால் இந்த வாழ்க்கை நமக்கு எப்படி சந்தோஷத்தை கொடுத்தது என்று நம்ப முடியாமல் உனக்குள் ஒரு வேதனை. அதே நேரத்தில் தீயது நடந்து விட்டால் நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என்று நினைத்து அதில் உனக்கு ஒரு வேதனை. இப்படியாக ஒவ்வொரு வேதனைகளையும் இந்த வாழ்க்கையில் நீ மீண்டும் மீண்டும் சந்தித்து கொண்டிருக்கிறாய் என்பதுதான் உண்மை.
மீண்டும் மீண்டும் இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய மகிழ்ச்சியை காண முடியாமல் நீ தவித்து நிற்கிறாய் என்பதுதான் உண்மை. அம்மா, முழுமையாக வாய்விட்டு சிரித்தே பல நாட்கள் ஆயிற்று என்று நீ சொல்கிறாய் அல்லவா? நிச்சயமாக உன்னுடைய இந்த எண்ணத்திற்கு உனக்கு சரியானபடி தெளிவு கிடைக்க வேண்டும். உன்னுடைய இந்த எண்ணத்திற்கு சரியானபடி உண்மை உனக்கு கிடைக்க வேண்டும். உன்னை சுற்றிலும் நான் உன்னு நடத்துவது ஒவ்வொன்றும் உன்னை எந்த வழி நடத்துகிறது என்பதனை சற்று சிந்தித்துப்பார். இதுவரையிலும் நாம் கடந்துவிட்ட விஷயங்கள், இதுவரையிலும் நம்மை தொடர்ந்து வருகின்ற விஷயங்கள் என்று ஒவ்வொன்றும் நம்மை நல்வழிப்படுத்தட்டும். ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் நம்மை மேலும் மேலும் பேரானந்தப்படுத்தட்டும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் உனக்கு வேண்டியதை வேண்டியபடி நான் எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுப்பேன் என்பது உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக இருந்து கொண்டிருக்கட்டும். எதிர்பாராத விஷயங்களை நீ கடந்து வர வேண்டிய நேரம், எதிர்பாராத பல உண்மைகளை நீ தொடர்ந்து வர வேண்டிய நேரம். உன்னோடு எதற்கும் உன் அம்மா உறுதுணையாக இருப்பாள் என்பது உன்னுடைய மனதிற்குள் மிகப்பெரிய புரிதலாக எப்பொழுதும் இருக்கட்டும். என் குழந்தையே, நீ வாய்விட்டு சிரிக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையை நான் உனக்கு உருவாக்கி தருகின்றேன். நீ மனம் விட்டு எதையும் தெளிவாக யோசிக்கக்கூடிய ஒரு அற்புதத்தை நான் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்தி தருகின்றேன். என்ன நடந்தது என்றாலும் என் பிள்ளை, நீ இனிமேலும் கலங்காதே. நடந்ததை எல்லாம் நினைத்து சந்தோஷப்படு. உனக்கு நடப்பதையெல்லாம் எண்ணி நீ பேரானந்தப்படு. இனி உனக்கே உனக்கென நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கின்ற எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் நீ பேரானந்தப்பட வேண்டிய நேரம் அல்லவா? காயங்களை அதிகமாக கொடுத்திட்ட இந்த வாழ்க்கை இனியும் நமக்கு கஷ்டங்களைத்தான் கொடுக்குமோ என்று நினைத்து கலங்காதே. உனக்கு வேண்டியதையெல்லாம் இந்த வாழ்க்கை நிறைவாகவும் ஒட்டுமொத்த சந்தோஷங்களையும் உனக்கு உறுதியாகவும் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையுமே எதிர்பார்த்து இந்த வாழ்க்கைக்குள் நீ வரவில்லை. ஆனால் இந்த வாழ்க்கையில் நம்மை சுற்றி இருக்கின்றவர்கள் எல்லோருமே பல எதிர்பார்ப்புகளை நமக்குள் உருவாக்கி விட்டார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நகரும் பொழுது நாமும் அடுத்தடுத்த பலன்களை அடைய வேண்டும் என்று சொல்லி இந்த வாழ்க்கையில் பல மாற்றங்களை தேடி நாமும் தொடர ஆரம்பித்து விட்டோம். இதுவரையிலும் நடந்ததை எல்லாம் எண்ணி கலங்காது. இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் எண்ணி பெருமகிழ்ச்சி அடைய வேண்டிய தருணம். உன்னை சுற்றி என்ன நடந்தாலும், உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை என்ன கொடுத்தாலும் அதை அணுவணுவாக ரசித்து நீ வாழ பழகு. எல்லா விஷயங்களையும் அணு அணுவாக நீ யோசிக்க பழகு. உன்னை தேடி வருவது எல்லாம் என்னவென்று நீ உணரும் போது இந்த வாழ்க்கை தரக்கூடிய அத்தனை அதிசயங்களும் நிச்சயமாக உனக்குள் சரியான புரிதலை நிறைவாக தந்துவிடும். உனக்கு வேண்டிய அத்தனை மாற்றங்களையும் இந்த வாழ்க்கை சர்வ நிச்சயமாக உனக்கு எப்பொழுதும் தெளிவுபடுத்தி கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என்னவானது ஏதுவானது என்று சொல்லி என் குழந்தை நீ எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் உனக்குரிய உண்மைகளை விட்டு விடாதே. உன்னை சுற்றி நான் வருகின்ற பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை எல்லாம் நினைத்து நீ சந்தோஷப்படதை எப்பொழுதும் உனக்குள் மிகப்பெரிய மாற்றமாக நீ வைத்திரு. உன்னுடைய மாற்றம் உன்னுடைய எதிரிக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் மிகப்பெரிய பேரிடியாக வந்து விழும் என்பதனை மறந்து விடாதே. நீ நல்லபடியாக மாறும் பொழுது, இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய விஷயங்களை எல்லாம் அடையும் பொழுது நிச்சயமாக உனக்கு பேரதிசயங்களும் மிகப்பெரிய வெற்றிகளும் உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நம்மை சுற்றிலும் நமக்கு வந்திட்ட எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் நமக்கு பேரதிசயத்தை நடத்தட்டும் என்று நீ உணர்ந்து விடுகின்ற நேரமும் உனக்கு வந்து விட்டதல்லவா? என் குழந்தையே, எதையும் தேடி இந்த வாழ்க்கையில் நீ உனக்குரிய உண்மைகளை மட்டும் ஒருபோதும் தொலைத்து கொண்டிருக்காதே. எதையும் சுற்றி சுற்றி வந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற நம்பிக்கையை கொடுக்கவில்லையே என்று சொல்லி நீ புலம்பாதே. நீ நினைத்தால் எல்லாவற்றையும் மாற்றிவிட முடியும். நீ நினைத்தால் இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் தெளிவுபடுத்திவிட முடியும். உனக்கு என்ன வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டாலும், எந்த விஷயங்கள் உனக்குள் நின்று உன்னை சந்தோஷப்படுத்தினாலும், இவை எல்லாவற்றையும் என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்து விட்டால் அது போதும். அது ஒன்றே என்றும் என்றென்றும் உன்னை நல்லபடியாக வாழ்த்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நடந்து முடிந்ததற்காக கலங்கி விடாதே. எப்பொழுதும் நல்லது நடக்கும் என்று நீ உணரத் தொடங்கு. எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நம்பிக்கை பிறக்கும் என்பதனை நீ ஏற்றுக்கொள்ள தொடங்கு. நீ நினைத்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களையும் கொண்டு வர முடியும். நீ நினைத்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் எல்லா அதிசயங்களையும் நடத்த முடியும் என்பதனை நீ நம்பினால் அது போதும். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த சூழ்நிலைகள் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலை உன்னை வாழ்க்கையில் மேலும் மேலும் மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமுமாக உனக்கு நான் உன் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் நான் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்லது நடக்கப் போகின்ற நேரம் இந்த வாழ்க்கையில் எல்லா சந்தோஷங்களும் உன்னை தேடி வரக்கூடிய தருணம். இனிமேல் நீ எதையும் இழந்ததாக நினைத்து கலங்க மாட்டாய். எதையும் தொலைத்து விட்டதாக நினைத்து வருந்த மாட்டாய். உன்னை தேடி வருகின்ற இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எல்லா நிலையிலும் உனக்கு வேண்டியதும் நீ விரும்பியதும் நிச்சயமாக உன்னை தொடரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, அதிசயங்களை இந்த வாழ்க்கையில் நடத்திவிட உனக்கு நிச்சயமாக கால நேரம் கைகூடி வந்து விட்டது. நீ நினைத்தால் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு மாற்றங்களையும் உன்னால் உறுதியாக பெற்றுவிட முடியும் என்பதனை நம்பு. நீ நினைத்தால் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் உன்னால் தெளிவுபடுத்த முடியும் என்பதனை நீ நம்பு. இனி நடந்து முடிந்ததை எல்லாம் எண்ணி கலங்காதே. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ சந்தோஷப்படு. உன்னை தேடி வருகின்ற எல்லாமும் இந்த வாழ்க்கையில் இனி உன்னை எப்பொழுதும் பெருமைப்படுத்தட்டும் என்பதனை நீ உணர்ந்து நடந்து கொள். சுற்றி வருகின்ற இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு கொடுத்திட்ட வேதனைகள் இனி போதும். இனிமேலும் எதற்காகவும் நீ கலங்கி விடாதே. இந்த மனிதர்கள் சொன்ன விஷயங்களை எல்லாம் நினைத்து ஒருபோதும் நீ வேதனைப்படாதே. அவரவர் குணங்கள், அவரவர் எண்ணங்கள் அது அவர்களையே போய் சேரட்டும் என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கானவற்றை நீ நினைத்தால் மட்டுமே சாதிக்க முடியும். அதனால் என் பிள்ளை, காலம் தாழ்த்தாதே. இப்பொழுதிலிருந்தே முயற்சிகளை செய்ய தொடங்கு. இப்பொழுதிலிருந்தே உன்னுடைய வெற்றியை நீ தேடத் தொடங்கு. எல்லாமும் என்றும் உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை நிறைவாக தந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அத்தனையிலும் உனக்கு வேண்டியது கிடைக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். இனி என்ன நடந்தாலும், எவ்வளவு பெரிய சூழ்நிலைகள் உன்னை தேடி வந்தாலும், உன்னை சுற்றி வரக்கூடிய இந்த விஷயங்களிலிருந்து உன்னுடைய வாழ்க்கைக்கான அத்தனை மாற்றங்களையும் சர்வ நிச்சயமாக நான் நடத்தி தந்திடுவேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். கலங்காதிரு. எப்பொழுதும் உனக்கே உனக்கென நான் வருகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். கலக்கம் கொண்டு இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு உண்மைகளையும் விட்டுவிடாமல் நீ இருந்து விட்டாலே அது போதும். எல்லாவற்றிற்கும் மேலாக உனக்கு இந்த வாழ்க்கையில் தருகின்ற மாற்றங்கள் ஒவ்வொன்றும் பேரதிசயத்தையும் இனி உனக்கு வேண்டிய சந்தோஷத்தையும் உன்னை சார்ந்தவர்களினுடைய மன உறுதியையும் நிச்சயமாக உனக்கு சாதகமாக்கி கொடுக்கும். உன்னை நம்பியவர்கள் நிச்சயமாக உன்னுடைய முன்னேற்றத்தை கண்டு பெருமகிழ்ச்சி அடையக்கூடிய சூழ்நிலையும் வரும் என்பதனை மறக்காதே. உன்னால் முடியாத காரியம் என்று எதுவுமே இல்லை. உன்னால் நடக்காது என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் எதுவுமே இல்லை. நம்பிக்கையோடு இரு, என்றும் உனக்கு நல்லதே நடக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.